இருக்கட்டும், மெக்காக்குள்ள முஸ்லிம்ஸ் வரக்கூடாதுன்னு சொல்கிறதா இருக்கட்டும், இங்கேருந்து நிறைய பேர் சவுதிக்கு போகிறவங்க கூட எல்லா இடத்துலையும் பார்க்கலாம், பட் மெக்காக்குள்ளே போக முடியாது. சேம் மெக்காக்குள்ளே நான் போக முடியாதுங்கிறப்ப I felt bad. இந்த
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பிரபல யூடியூபர் மதன் கௌரி அவர்கள் சமீபத்தில் நடந்த ஒரு இன்சிடென்ட், நடிகை நமிதா அவர்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அனுமதிக்கப்படாதது சம்பந்தமாக ஒரு காணொளி ஒன்றை வெளியிட்டிருந்தால், அதிலே அவர் இஸ்லாம் சம்பந்தமான அழகான ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, நான் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய மக்காவிற்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கணும், ஆனால் என்னால் உள்ளே செல்ல முடியாது. ஏன் அப்படின்னா Non Muslim not allowed, காபாவுக்குள்ள நான் முஸ்லிம் செல்ல முடியாது. காரணம் என்னவென்றால், உலகத்தில் முதல் முதலாக இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட ஆலயம் காபத்துல்லா. இப்ப தமிழ்நாட்டில் எத்தனையோ பள்ளிவாசல்கள் இருக்கு. வெள்ள நிவாரணத்தின் பொழுது, புயல் நிவாரணத்தின் பொழுது, வெள்ளப்பெருக்கின் பொழுது, மழையின் பொழுது ஏராளமான மாற்று மத தோழர்கள் பள்ளிவாசலுக்குள்ளே தங்கியிருக்கிறார்கள். ஏராளமான மாற்று மத தோழர்கள் பள்ளிவாசலுக்குள்ளே சென்று பள்ளிவாசல் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பள்ளிவாசலில் தொழுது வெளியிட்ட காணொலிலாம் இன்னைக்கு இருக்கு. ஆனா மக்கா அப்படி இல்லை. Makkah is different from other masjid. மற்ற பள்ளிவாசல்களை விட மக்கா வித்தியாசமானது. நம்ம மக்காவுக்குள்ள போகணும் அப்படின்னா, ஒரு இஸ்லாமியனாக இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா, first of all rules follow in Islam. இஸ்லாத்தினுடைய விதிமுறைகளை, கொள்கை கோட்பாடுகளை பின்பற்றினால்தான் காபாவுக்குள்ள போக முடியும். ஒரு இஸ்லாமியனுக்கே இந்த ரூல்ஸு. ஏன்னா தெரியாம உள்ள போய் பேந்த பேந்தன்னு முழிக்க கூடாது. இப்போ மாற்று மத தோழர்கள் ஏன் உள்ளே அனுமதிக்கப்படுவதில்லை என்றால், குறிப்பாக காபத்துல்லாவுக்கு போகணும் அப்படின்னா நம்ம நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். முதலாவதாக, கணவன் மனைவியாக இருந்தால் கூட இல்லற வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது. இல்லற வாழ்க்கை சம்பந்தமான பேச்சுக்களை பேசக்கூடாது. உள்ள போயிட்டோம் அப்படின்னா கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, வீண் பேச்சுக்கள் பேசக்கூடாது, பிறருக்கு துன்பம் தரக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, வேட்டையாடக்கூடாது. அதே போல பள்ளிவாசலுக்குள்ள ஒரு இஸ்லாமியன் பள்ளிவாசலுக்குள்ள போனாங்கன்னா, காபத்துல்லாவிற்குள் சென்றால் அந்த காபாவை சுற்றி 7 முறை பார்த்தீங்க அப்படின்னா வலம் வரணும். அதன் பிறகு 2 ரக்காத்துகள் தொழுகணும். அதன் பிறகு சஃபா மர்வா அப்படின்னு சொல்லக்கூடிய மலை குன்று 7 தடவை போயிட்டு வலம் வரணும். அதன் பிறகு தலைமுடியை மலித்து விட்டு தான் பள்ளிவாசலை விட்டு வெளியே வரணும். அப்ப இப்படிப்பட்ட விதிமுறைகளை பள்ளிவாசலுக்குள்ள போனோம் அப்படின்னா ஃபாலோ பண்ணணும். அப்ப இதனால் தான் ஒரு நான் முஸ்லிம் காபாவிற்குள்ளே அனுமதிக்கப்படுவதில்லை. Non Muslim not allowed in Saudi Arabia. காபாவிற்குள்ள அனுமதிக்கப்படாததுக்கு காரணம் இதுதான். நீங்கள் சொல்லுவது போல நான் மலேசியாவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு சென்றிருக்கிறேன், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு சென்றிருக்கிறேன், ஆனால் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு செல்வதற்கு இந்த விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும், கொள்கை கோட்பாடுகளை சரியான முறையில் சரி செய்ய வேண்டும். பல மாற்று மத தோழர்கள் கையில தாயத்து கட்டியிருப்பாங்க, கழுத்துல தாயத்து கட்டியிருப்பாங்க, வயிற்றுல தாயத்தை தொங்க விட்டுருப்பாங்க.
அப்போ காபாவிற்குள்ளே செல்லும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியனாக இருந்தாலும் கைகளிலோ கழுத்துக்களிலோ தாயத்து இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள், கண்காணிப்பாளர்கள் அவரிடம் இஸ்லாம் என்றால் இறைவன் ஒருவனை மட்டும்தான் வணங்க வேண்டும், இறைவனால் படைக்கப்பட்ட அத்தனை பேரும் மனிதர்கள் அப்படின்னு சொல்லி கயிறு கட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் வரும். இது போன்ற இத்தனை விதிமுறைகள் இருக்கிறது. இதையெல்லாம் சரியான முறையில் பின்பற்றினால் மட்டும்தான் ஒரு இஸ்லாமியனே காபத்துல்லாவுக்குள்ளே அனுமதிக்கப்படுகிறான். உங்களுடைய எண்ணம் நல்லதுதான், காபாவுக்குள்ள போகணும், என்ன இருக்குன்னு பார்க்கணும்னு. உங்களை போன்ற மனம் படைத்தவர்கள் உங்களை போல எல்லாமே இருப்பாங்களா? எல்லா மனிதர்களின் உள்ளமும் உங்களை போல இருக்குமா? நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனையோ சைத்தான் பிடிச்ச சங்கிங்க இருக்காங்க. காபத்துல்லாவை எடுத்து போட்டுட்டு இங்க பாத்தீங்களா சிவலிங்கம் இருந்த இடம் தான் காபத்துல்லா அப்படிங்கிறான். அப்ப இப்படிப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் வந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் மாற்று மத தோழர்கள் உள்ளே அனுமதிக்கப்படல. இப்ப இந்தியாவிலே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடம் இருக்கு. நாடாளுமன்றம் இருக்கு, சட்டமன்றம் இருக்கு. இப்போ சட்டமன்றத்துக்குள்ள சட்டமன்றத்தின் உறுப்பினராக இருந்தால் மட்டும்தான் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள். நாடாளுமன்றத்திற்குள்ளே நாடாளுமன்ற மெம்பராக இருந்தால் மட்டும்தான் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள். ஏர்போர்ட்டுக்குள்ள போகணும்னா பாஸ்போர்ட் வேணும், பாஸ்போர்ட் இருந்தால் தான் உள்ளே அனுமதிப்பான். ராணுவ தளங்களுக்கு சென்று பார்வையிட வேண்டும் என்றால் ராணுவ தளத்துக்குள்ள எடுத்தோன்னு போயிட முடியுமா? ஒரு மிலிட்ரி கேம்புக்குள்ள மிலிட்ரி ஆபீசராகவோ இல்லை கார்டாகவோ இருந்தால் மட்டும்தான் உள்ள அனுமதிக்கப்படுவோம். அப்போ இப்படிப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு. இதெல்லாம் சரியான முறையில் பின்பற்ற வேண்டும். பின்பற்றினால் உள்ளே அனுமதிக்கப்படலாம். இஸ்லாம் நான் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. இஸ்லாத்தை படியுங்கள். கற்று அறிந்ததற்கு பிறகு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு, இப்ப அக்கா பாத்திமா சபரிமாலா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். காபாவிற்குள்ளே இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. ஐயா பெரியார்தாசன் அவர்கள் மக்காவிற்குள்ளே சென்ற புகைப்படம் இன்றைக்கு இருக்கு. எத்தனையோ தோழர்கள் சென்றிருக்கிறார்கள். இஸ்லாத்தை பின்பற்றினால், இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகளை அறிந்து கொண்டால், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் யாராக இருந்தாலும் காபாவிற்குள்ளே அனுமதிக்கப்படுவார்கள். இந்தந்த விஷயங்களை பின்பற்ற வேண்டும். மற்ற விஷயங்கள், அதாவது மற்ற பள்ளிவாசல்களில் தொழுது விட்டு இறைவனை வணங்கி விட்டு வெளியே வந்து விடுவோம். காபத்துல்லா இறைவனை வணங்கி வழிபடுவதற்காக கட்டப்பட்ட ஆலயம். அதனால்தான் மாற்று மத தோழர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுவதில்லை. மற்ற மற்ற பள்ளிவாசலுக்குள்ள போவோம், தொழுதுட்டு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டுவிட்டு வந்து விடுவோம். காபாவிலே கூடுதலாக வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக கட்டப்பட்ட ஆலயம். அந்த வழிபாட்டு தலங்கள் கெட்டுவிடக்கூடாது. இந்த விதிமுறைகள், இந்த கோட்பாடுகள், கொள்கைகளை பின்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் மாற்று மத தோழர்கள் யாரும் உள்ளே அனுமதிக்கப்படுவதில்லை. நீங்களும் இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், குரானை படிக்க வேண்டுமென்றால் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா இலவசமாக திருமறை குரானை படிப்பார்கள். திருமறை குரானை படித்துவிட்டு இஸ்லாத்தை நன்கு அறிந்துவிட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அதன் பிறகு நீங்கள் காபாவிற்குள்ளே வரலாம், காபாவை பார்க்கலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களுக்கு அதற்குரிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.